ஷாலினி மீனவர் சமூகத்தை சார்ந்த பெண். அந்த பெண்ணு இந்த முனிராஜும் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். காதலிக்க சொல்லுகிறான், அது காதல் அல்ல, அது காவல்துறை என்கவுண்டர் செய்திருக்க வேண்டும். மனிதாபிமானமே இல்லாத மிருகம், வாழ தகுதியே அற்றவன்.
Meriba paneer soda. I trust Meriba.
அந்த மாணவி ஒரு அரசியல்வாதியுடைய மகளாக இருந்தால் அந்த அழுத்தம் அதிகமா இருக்கும். இல்ல அதிகாரியினுடைய மகளாக இருந்தால், ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய குடும்பமோ இல்ல ஆட்சியாளர் குடும்பமோ இருந்தா பதறி அவ என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பான்.
ம். ம்.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலம் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஒரு மார்வாடி பெண், மார்வாடி இளைஞன் பள்ளிக்கூடத்துக்கு போற பெண், அந்த இரண்டு குழந்தைகளை கார் டிரைவரே கற்பழிச்சு கொன்னுட்டான்.
ம்.
கருணாநிதிக்கு தகவல் வந்தோடனையும் என்கவுண்டர் பண்ணுங்கன்ட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டான். ஏன்னா சாதாரண மீன்பிடி குடு குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண் ஷாலினிக்கு சட்டம், ஜனநாயகம் எப்படி அதை உடைத்து கொண்டு அவன் வெளியே அந்த மிருகம் வெளியே வந்துருவான்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு சத்ய சாய்பாபாவினுடைய நூற்றாண்டு விழா ஆந்திராவுல பங்கேற்றுட்டு தமிழ்நாட்டுல ஒரு விவசாயிகள் நிகழ்ச்சிக்கு பங்கேற்க வராரு. இந்த நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பிரதமர் அவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த சந்திப்புங்கிறது எவ்வளவு முக்கியத்துவமானது, என்ன மாதிரி விஷயங்கள் விவாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, இப்ப அவரு விவசாயிகள் நிகழ்ச்சி பிரதமர் வருகிறார் என்ற செய்திக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமியை பாஜக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. காரணம், பீகார் தேர்தலில் பாஜக மிருக பலத்தோடு வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி வெற்றிக்கு பின்னால் முதலமைச்சர் நிதிஷ்குமார் காணாமல் போய்விட்டார். இருநூத்தி இரண்டு சீட்டை வென்ற பாஜக பாஜக முதலமைச்சரை போடாமல் பாஜகவினுடைய அடிமையான நிதிஷ்குமாரை முதலமைச்சராக போடுகிறார்கள் என்று சொன்னால் நிதிஷ்குமார் பாஜகவை மீறி எதுவுமே செய்துவிட முடியாது. பாஜக எதை சொல்லுகிறதோ, எந்த தீர்மானத்தை சொல்லுகிறதோ, எந்த சட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற முடியுமோ, பாஜக ஆட்சி, பாஜக ஆட்சியில் பாஜகவினுடைய அடிமை நிதிஷ்குமார் முதலமைச்சர். இதுதான் அங்க நிலைமை. எதிர்த்து பேசவே முடியாது.
ம்.
நிதிஷ்குமாரால் எந்த எதிர்கருத்தையும் சொல்ல முடியாது. அவர் அறிவிக்கப்படாத பிஜேபி அவர் உறுப்பினர் ஆகிவிட்டார். அதுதான் நிலைமை. இனி அதை அவர் மீறவும் முடியாது. மீறினால் லாலு பிரசாத் யாதவுக்கு வந்த அதே நிலைமை தான். மாட்டு தீவன ஊழல்ல பாஜக திட்டமிட்டு லாலு பிரசாத் யாதவனுடைய அரசியல் வாழ்க்கையே முடித்து வைத்து விட்டது. அதே நிலைமைக்கு நிதிஷ்குமாரும் வந்து விடுவார். இப்ப அதை எடப்பாடிக்கு பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. எடப்பாடி கண்டிப்பாக இந்த சந்திப்பு என்பது யார் சொன்னாலும் கேட்க மாட்டாருங்க. மோடி சொன்னால்தான் கேட்பார். மோடியை வைத்து நீங்கள் எதை சொல்ல விரும்புகிறீர்களோ அதை கடுமையாக சொல்லுங்கள், அதை விரைவாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுகிற கருத்தெல்லாம் எடப்பாடியால் எதிர்த்து பேசவே முடியாது.
ம்.
ஏன்னா மோடியை பொறுத்தவரை நீங்க புட்டினோடு நெருக்கமாக இருக்கிறார், ட்ரம்போடு நெருக்கமாக இருக்கிறார், அவர்களையே வழிக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வலிமையாக இருக்கிற இந்த மோடியால் எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவது என்பது பெரிய வேலையே இல்லை. அடுத்த கட்ட என்ன செய்தி இருக்குன்னா, பத்து பனிரெண்டு சீட்டு ஓபிஎஸ்க்கு கொடுக்க வேண்டும், பத்து சீட்டு தினகரன் குக்கருக்கு கொடுக்க வேண்டும், பதினைந்து சீட்டு அன்புமணிக்கு கொடுக்க வேண்டும். ஆக பத்து இருபது முப்பத்தஞ்சு சீட்டு. பாஜகவுக்கு இருபது முப்பத்தஞ்சு இருபது ஐம்பத்தஞ்சு சீட்டு. இந்த ஐம்பத்தஞ்சு சீட்டு உதிரி ஆட்களுக்கு ஒரு பத்து சீட்டு, அறுபத்தஞ்சு சீட்டு. இந்த அறுபத்தி ஐந்து சீட்டுகளும் பாஜக சீட்டுகள் தான். பாஜக வெற்றி பெறுகிற சீட்டு அறுபத்தஞ்சு சீட்டு. கண்டிப்பாக விஜய்க்கு முப்பத்தி ஐந்து சீட்டு கொடுக்கணும், நூறு சீட்டு. இந்த நூறு சீட்டுமே பாஜகவுடைய சீட்டு சீட்டு தான். நூத்தி பதினெட்டுக்கு நூறு சீட்டு பாஜக அணிக்கு கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் எடப்பாடி.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலுல ஏறக்குறைய நூத்தி ஐம்பது வைத்துக் கொண்டு எண்பத்தி நாலு எடப்பாடி பாஜக கூட்டணிக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அது பாஜக அரசு அமைப்பு அமைவதற்கான அடித்தளம். ஆக இது இதைத்தான் மோடி அழுத்தம் திருத்தமாக நீங்க பாஜக கூட்டணிக்கு குறைந்தபட்சம் நூத்தி பதினெட்டு சீட்டு, நூத்தி இருபது சீட்டு, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது போக நூறு சீட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த ஒப்பந்தத்தை போடுவதுதான் இப்போ மோடியினுடைய வருகை. மோடி எடப்பாடி சந்திக்கிறார்கள் என்றால் இவருடைய சர்வதேச அரசியலா பேச முடியும்.
ம்.
எடப்பாடி சொல்லுவதை கேட்டுக்கொள், கொஞ்சம் முக முகத்தை இறுக்கி சீரியஸாக மோடி பேசினால் எடப்பாடியால் வாயே திறக்க முடியும்.
ம்.
பாஜகவினுடைய திட்டம் அது ஒரு நூறாண்டு கால திட்டம், ஐம்பது ஆண்டு கால திட்டம், இருபத்தைந்து ஆண்டு கால திட்டம். இதுதான் திராவிட இயக்கத்தை ஒழிப்பதற்கான திட்டம். இந்த தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பா திமுக கதி அதே கதி தான். இன்னும் ஐந்தாண்டு காலம் கழித்து இதே கட்டுப்பாடோடு இருக்கும்னா இருக்காது.
ம்.
கனிமொழி ஒரு திமுக, உதயநிதி ஒரு திமுக மாறி போய் விடுவார். கண்டிப்பா கனிமொழியுடைய கைதான் ஓங்கும்.
ம்.
ஐந்தாண்டு காலத்துல திமுக இதே மிருக பலத்தோடு ஆட்சிக்கு வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆக திமுகவுடைய சோழியும் முடிந்து போய்விட்டது, அதிமுக சோழியும் முடிந்து போய்விட்டது. இதுதான் அடுத்த ஐந்தாண்டு ஐந்து ஆண்டு காலம் கழித்து நடக்க போற அரசியல். இப்ப இருபத்தி ஆறு தேர்தல் திமுக தோற்கடிக்கப்பட்டாலே அங்க உள்கட்சி குழப்பம் ஆரம்பிச்சிடும். இங்க அதிமுக வெற்றி பெற்றாலே பாஜக தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விடும். இதற்கான முழு நேர திட்டத்தை தான் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று மோடி நேரடியாக எடப்பாடியிடம் விவாதிப்பதற்காகத்தான், விவாதிப்பதல்ல கமாண்ட், அவ்வளவுதான், டிமாண்ட் எல்லாம் கிடையாது, கமாண்ட்.
ம்.
எடப்பாடி வெளியே வருகிற பொழுது கவலை தோய்ந்த முகத்தோடு வருவதை பார்த்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். எப்படி டெல்லியில அமித்ஷாவை பார்த்து விட்டு மூஞ்ச மறைச்சிட்டு வந்தாரோ, அப்போ மிரட்டப்பட்டால் மனித முகம் இறுகி போயிடும், எதிர்காலம் சிந்திப்பு வரும்.
ம்.
உடலை மீறி மனதை மீறி ஒரு மனிதனுடைய முகம் இறுகி போகும் மிரட்டப்பட்டால்.
ம்.
அதெல்லாம் பாடி லாங்குவேஜ்ல கண்டுபிடிச்சிருவான். பெரிய பெரிய உளவு பிரிவு ஆட்கள் எல்லாம் நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதே நிலைமை தான் எடப்பாடிக்கு. எடப்பாடி கண்டிப்பாக மோடி சொல்லுவதை மறுத்தே பேச முடியாது, ஆர்கியூமெண்டே பண்ண முடியாது. ஆர்டர், அவ்வளவுதான். சொல்லுவதை கேட்டுக்கொள், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்னு மோடி பேசிட்டே போவார், எதிர்த்து பேசவே முடியாது.
ம். ம்.
இந்த சந்திப்பு தான் மோடி எடப்பாடி சந்திப்பு.
சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் தமிழக அரசியல்ல தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கிறதே வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயம். இத முத முதல்ல இந்த டாக்கை உருவாக்குனதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார், பொதுச் செயலாளர் ரவிக்குமார் சொல்லும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறத ஒரு நிபந்தனையாக நாங்கள் வந்து வைக்க மாட்டோம். திமுக ஒரு ஒரு முழுமையான, அதாவது ஒரு ஒரு அறுதி பெரும்பான்மையோட அதை ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகளை வச்சுதான் எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் இதுல பின்வாங்கிக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ரவிக்குமார் திமுகவுடைய ஸ்போக்ஸ் பேர்சன்ல ஒருத்தர். அவரு திமுகவுடைய செய்தி அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளர் தான் ரவிக்குமார். இந்த கோஷமெல்லாம் வெத்து கோஷம்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆட்சியும் கிடைக்காது. கருணாநிதி மைனாரிட்டி கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று நடக்கிற பொழுது காங்கிரஸ் முப்பத்தஞ்சு சீட்டு, அன்னைக்கே ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு இல்லை. இதெல்லாம் வெற்று கோஷமே தவிர இதெல்லாம் ஒரு சதவீதம் கூட வெற்றி பெறாது. காரணம், விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியில் இல்லை இல்லை என்றாலும் கூட திமுக தேர்தலை சந்திக்கும். அதே போல காங்கிரஸ் திமுக கூட்டணியில் காங்கிரஸை ஏறக்குறைய அண்ணா அடையாளம் தெரியாமல் ஆக்கிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் தோற்று போன பிறகு இருபத்தி ஐந்து வரை வர வர இருபத்தி ஆறு தேர்தல் வரை காங்கிரஸை உயிர்ப்போடு வைத்திருப்பது திமுக தான். காங்கிரசுக்கு கிளை கழகத்துல கூட ஆள் இல்ல, குடியேற்றத்துக்கு கூட ஆள் இல்ல. காங்கிரசால் ஒரு ஐம்பதாயிரம் பேரை திரட்டி மாநாடு நடத்தக்கூடிய அந்த வலுவை இழந்து ரொம்ப காலம் ஆயிப்போச்சு. காங்கிரஸை உடைத்துக் கொண்டு மூப்பனார் வெளியேறினார். அதோட காங்கிரஸ்ல ஒண்ணுமே இல்லாம போச்சு. இதுதான் காங்கிரசுடைய நிலைமையை தவிர காங்கிரஸ் அறிவாலயத்தினுடைய தயவில் தான் ஓடிக்கொண்டு இருக்கு. ஆட்சியும் பங்கு கிடையாது, அதிகாரத்துல பங்கும் கிடையாது. ஒரே போன சோனியாவும் ஸ்டாலினும் பேசினார்கள் என்றால் முடிந்து விட்டது.
ரவிக்குமார் அதிலேயே சொல்றாரு, நாங்க ரெட்டை இலக்குல வந்து சீட்டுகளை கேட்டு பெறுவோம் திமுக கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அதை சமரசம் செய்துட்டு சீட்டுகளை கூட பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆறு எட்டு ஆகும், அவ்வளவுதான். ஆறு சீட்டு கொடுத்தவர்கள் எட்டு சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ளதான் சீட் ஷேரிங்க பண்ண வேண்டியது இருக்கு. நூத்தி ஐம்பது சீட்டை திமுக வச்சுக்கும், மீதி எண்பத்தி நாலுல தான் காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்டுகள், சிறுத்தை, வைகோ, இப்படியான எல்லா கட்சிகளுக்கும் பிரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் என்ன நடந்ததோ அதுதான் இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி நடக்குமே தவிர சீட்டை அதிகப்படுத்தினா ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலும் தான் போய் சீட்டை வாங்கணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆறு சீட்டுக்கு மேல ஏழு சீட்டோ எட்டு சீட்டோ கொடுத்தால் சிறுத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த எலெக்ஷனுக்கு போயிருவாங்க, அவ்வளவுதான். இதை எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்குள்ள சிறுத்தைகள் வலிமையாகவும் இல்ல, வலுவாக அரசியல் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் இழந்து பல பல ஆண்டு காலம் ஆயிப்போச்சு.
ம்.
ஆனா அதுக்கெல்லாம் எந்த திமுக கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சிகளுக்கும் அந்த தெம்பு திராணியும் இல்லை.
ம்.
அதனால இதெல்லாம் ஒரு வெற்று கோஷமே தவிர ஒரு நாள் அரசியல்
இல்ல, நேற்று இந்த ரவிக்குமார் சொல்றாரு, இன்னைக்கு முதலமைச்சரை இப்போது திருமாவளவன் அவர்களும் சந்திக்கிறாரு.
இதெல்லாம் திமுக எதை சொல்லுகிறதோ அதை விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி கட்சிகளும் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் ஏற்றுக்கொள்ளுமே தவிர அவர்கள் எதிர்த்து பேசி முரண்டு பிடித்து கூட்டணியை உடைக்கிறேன் அப்படி சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் வலுவும் முதுகெலும்பும் இதெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆகி போச்சு. ஏன்னா அவர்கள்ட்ட ஸ்ட்ரென்த் கிடையாது.
ம்.
வெளியே போகிற காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ சிறுத்தைகளோ வைகோவோ வெளியே போய் வெற்றி பெறக்கூடிய வலுக்கள் இல்லை.
ம்.
ஐந்து சதவீதம் வாக்கு இருந்தா திமுக அண்ணா திமுக பேரம் பேசலாம். பலவீனமா இருக்கார்கள்.
ம்.
திமுகவை விட்டால் அவர்களுக்கு போக்கிடமே இல்லை. ஏன்னா அந்த பக்கம் பாஜக இருக்கான்.
ம். ம்.
பாஜக இருக்கிற பக்கம் காங்கிரஸ் போக முடியாது, கம்யூனிஸ்ட் போக முடியாது, சிறுத்தையும் போக முடியாது, சிங்கம் புலி கரடி யாரும் போக முடியாது. அப்போ திமுகவை விட்டா வேற நாதி இல்லை.
ம்.
அதனால இதெல்லாம் அரசியலுக்கு ஒரு நாள் அறிக்கைக்கு பயன்படுமே தவிர நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை.
சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும், அது போல சன் டிவியினுடைய கலாநிதி மாறனுடைய மகள் காவியா மாறன் அவர்களும் நியூயார்க்ல ஒரு பயணம் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு செய்திகளா வெளியே வந்துச்சு. அது என்ன பாத்தீங்களா? அது இதனுடைய பின்னணிகள் எப்படி? இது ரொம்ப நாள்களாவே ஒரு கிசுகிசுப்பா இது பேசப்பட்டு வருது. இன்றைக்கு இந்த விஷயம் பேசும்போதெல்லாம் மாறி இருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த செய்தி ஐந்து நாட்களுக்கு முன்பே நியூயார்க்ல நடந்து போவதை அங்க உள்ள தமிழ எவனோ படம் பிடிச்சு ஓட்டல்ல படம் பிடிச்சிருக்கான். இங்க அனிருத் சினிமாக்காரன் அத்தனை பேர், அதுவும் குறிப்பா ஈழத்தமிழ் அத்தனை பேருக்கு அனிருத்த தெரியும். அனிருத்தோடு ஒரு பெண்ணெல்லாம் ஒரு நடிகையா இருக்கணும்னு பார்ப்பான். காவியா மாறன், காவியா மாறனுடைய ஸ்டேட்டஸ் இன்னைக்கு அந்த இன்னைக்கு அந்த அம்மா தான் இந்த கிரிக்கெட் அணிக்கு விலை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு ஒரு ஐயாயிரம் கோடி. அந்த அம்மாவுடைய ஒரே பொண்ணுதான் கலாநிதி மாறன். தம்பி தயாநிதி மாறனை ஏமாற்றி இன்னைக்கு ஏறக்குறைய அவருடைய சொத்து மதிப்பு ஒரு இருபத்தி ஐயாயிரம் கோடி. அந்த அம்மா தான் chairman of the cricket board, அதாவது அந்த அந்த அம்மா வைத்திருக்கிறது. அதே போல சன் குழுமத்துக்கு அந்த அம்மா தான் சேர்மன், ஒரே வாரிசு தான். இந்த தகுதி உடைய காவியா கலாநிதி மாறன் காதலிக்கக்கூடிய தகுதி தமிழ்நாட்டுல யாருக்குமே இல்லை. அப்போ ஒரு சினிமா இசையமைப்பாளர் பிளஸ் ரஜினி குடும்பத்தை சேர்ந்தவர், இதெல்லாம் தான் தகுதி. அப்போ இரண்டு பேருக்கும் காதல் வருவது இயற்கை. நீங்க ஐரோப்பாவில எங்க போனாலும் தமிழர்கள் நிரம்பி இருக்கான். அப்போ அவர்களுக்கு ஈஸியா தெரிஞ்சு போயிடும். அவர்களுக்கு ஐரோப்பா பெருசே தவிர தமிழர்களுக்கு ஐரோப்பா சாதாரணமாய் போச்சு. அதனாலதான் அவர்கள் நியூயார்க்கை தேர்ந்தெடுக்கிறார்கள். நியூயார்க்கிலேயும் சாதாரணமா போச்சு. இன்னைக்கு தமிழர்களை பொறுத்தவரை அதிகாரம் இல்லாத தமிழனாக இருக்கிறான் உலகம் பூரா. ஆனால் அத்தனை அதிகார மையங்களிலும் எது என்ன நடக்கிறது என்பதை அவனால கண்டுபிடிக்க முடியும். சுப்பிரமணிய சாமி ஒரு முறை நியூயார்க்கில் இருக்கிற ஒரு மால்ல படியில இறங்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு ஈழத்தமிழன் அடித்து தள்ளி, ஈழ ஈழத்தமிழர் பிரச்சனை வேகமாக இருந்த பொழுது சுப்பிரமணிய சாமி சட்டை கிழிக்கப்பட்டு அரை நிர்வாணமாக தப்பி ஓடிய கதையெல்லாம் உண்டு நியூயார்க்ல.
ம்.
அப்போ ஈழத்தமிழன் எவ்வளவு வலுவா இருக்கான்னு பாருங்க. ஆக அனிருத்தம் காவியா மாறனும் எங்கு சென்றாலும் படம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு தமிழர்கள் வலுவா உலகம் பூரா இருக்கான். அதனால அது அவர்களுடைய பிரைவசி, அவர்களுடைய பிரைவசி. காவியா கலாநிதி மாறனும் அனி அனிருத்தம் காதலிக்கிறார்கள் என்பது நீண்ட காலமாக வந்த செய்தி உண்மையாகப்பட்டது. உண்மையாக்கியது ஈழத்தமிழன் தான். படம் பிடிச்சு எல்லா பக்கம் அனுப்பி விட்டான். இதுதான்.
ம்.
அப்போ நியூயார்க் இல்ல, நீங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹோனோலூலு தீவுல போய் இருந்தாலும் ஈழத்தமிழ படம் பிடிச்சிடும்.
ம்.
ஏன்னா ஈழத்தமிழர்கள் உலகத்தில் இல்லாத இடங்களே கிடையாது. அதனால அவர்களுடைய பிரைவசி அது அது உறுதியாக்கப்பட்டது ஈழத்தமிழருடைய உதவியால்.
ம்.
இதுதான் நடந்திருக்கு.
ம்.
வாழ்க அவர் அவர்களுடைய காதல், வளர்க அவர்களுடைய திருமணம். இதுதான் நம்ம வாழ்த்த முடியும் ரிஃப்ளெக்டிவ் நியூஸ் வழியாக.
ம். சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் ராமேஸ்வரத்துல இன்றைக்கு ஒரு மாணவி வந்து காதலிக்க மறுத்ததாக ஒரு காதலன் வந்து குத்தி கொன்றிருக்கிறாரு. இன்னைக்கு அந்த அந்த செய்திகள் இப்ப போயிட்டு இருக்கு.
ஆமா,
என்ன நடந்ததுங்க? இந்த தொடர்ந்து இந்த மாதிரியான காதலிக்க மறுத்ததுக்காக கொலை செய்ய விவகாரங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
பத அந்த பதினேழு வயசு பொண்ணு ஷாலினி, மீனவர் சமூகத்தை சார்ந்த பெண். அந்த பெண்ணு இந்த முனிராஜும் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
தன்னை காதலிக்க சொல்லி நீங்க ஒரு வாரமா தொடர்ந்து அந்த பெண்ணை டார்ச்சர் பண்றான்.
ம்.
நீங்க மடியில் கத்தியை வைத்துக் கொண்டு காதலிக்க சொல்லுகிறான். அது காதல் அல்ல, அது நீங்க கற்பழிப்புக்கான தயார் நிலையில் இருக்கான். அப்போ இந்த இந்த பெண் மறுக்கிறாள் என்று கத்தியால் குத்தி கொல்லப்பட்டான்.
ம்.
அப்போ இந்த இளைஞனை இந்த செய்தி வருவதற்குள் காவல்துறை என்கவுண்டர் செய்திருக்க வேண்டும். ஏன்னா இவன் மனிதாபிமானமே இல்லாத மிருகம், வாழ தகுதியே அற்றவன். இவனை வழக்கு நடத்தி தொண்ணூறு நாள் வெளியே வந்து மீண்டும் இந்த மிருகம் மிருகத்துக்கு என்ன தண்டனையோ, காட்டிலே மனிதர்களை கொள்ளுகிற விலங்குகளை காட்டினாக்கா என்ன பண்ணுவான்? சுட்டு கொல்லுவான். ஒரு உயிர், மனித உயிர், இரண்டு விலங்குகளையே சுட்டுக் கொள்ளுகிற இந்த அரசு, இந்த இரண்டு கால் விலங்கு எதுக்கு பயன்பட போகுது?
ம்.
சமூகத்துக்கு பயன்படாது, குடும்பத்துக்கு பயன்படாது. கத்தியோடு க கற்பழிப்பதற்காக அடுத்தவன் வீட்டு பெண்ணை பதினேழு வயசு சீராட்டி பாராட்டி பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வச்ச அந்த பெண்ணை அவன் கொலை செய்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் சென்னைக்கு தொடர்பு கொண்டு இவனை என்கவுண்டர் செய்வது ஒன்றுதான் சிறந்த வழி. நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன்.
ம்.
ஒரு தகப்பன் துபாயில வேலை பார்க்கிறான். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டால், இதை கேள்விப்பட்ட பிறகு நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல அந்த தந்தை வந்து அவனை கொன்றே விட்டான், கொள்ளையே பண்ணிட்டான். இது தந்தைக்கு உள்ள இயற்கையான கோபம். இப்ப எங்க துபாயிலிருந்து வந்து தன்னுடைய மகளை பாலியல் வல்லுறவு செய்தான் என்ற காரணத்தினால கொலை செஞ்சுட்டு ஜெயில இருக்கான் அந்த பெண்ணுடைய தகப்பன். இதை தொடர்ச்சியா பார்க்கிற பொழுது இது போன்ற பாலியல் வல்லுறவு கொள்ளக்கூடிய நபர்கள் சாதாரண சட்டம், சாதாரண வழக்கு, இதுல அவன் தொண்ணூறு நாள்ல வெளியே வந்துருவான். சாட்சி சொல்வதற்கு ஆள் இருக்க மாட்டான்.
ம். ம்.
காவல்துறை ஆய்வாளருடைய வேலை எஃப்ஐஆர் போடுவதோடு முடிஞ்சு போச்சு. அவன் மீண்டும் கத்தியோடு லுங்கிய லுங்கிய லுங்கிக்குள்ள மறைத்து வைத்துக் கொண்டு இத பாத்தீங்கன்னா அடுத்து இதே போன்ற செயலை செய்வதற்கு அவன் தயார்.
ம்.
ஆனால் இறந்து போன அந்த மாணவி ஒரு அரசியல்வாதியுடைய மகளாக இருந்தால் அந்த அழுத்தம் அதிகமா இருந்தது. இல்ல அதிகாரியினுடைய மகளாக இருந்தால் அழுத்தம் மாவட்ட நிர்வாகத்துக்கு அழுத்தம் அதிகமா இருந்தது.
ம்.
எஸ்பி பேசியிருப்பாரு, டிஆர்ஓ பேசியிருப்பாரு, கலெக்டர் பேசியிருப்பாரு, மெட்ராஸுக்கு செய்தி போயிருக்கோம், காவல் நிலையத்தில் அவன் என்கவுண்டர் செய்யப்பட்டான்.
ம்.
அந்த மிருக இந்த சமூகத்துக்கு தேவையே இல்லாத ஒரு மிருகம் அது.
ம்.
இதை என்கவுண்டர் செய்வதற்கு சமூக சிந்தனை உள்ள அதிகாரிகளே இல்லைங்க. வேலை முடிஞ்சே லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு போய் செட்டில் ஆயிர சமூக சிந்தனை உள்ள அதிகாரிகள் இந்த திராவிட இயக்கங்கள் இல்லாமே போச்சு.
ம்.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலம் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஒரு மார்வாடி பெண், மார்வாடி இளைஞன் பள்ளிக்கூடத்துக்கு போற பெண், அந்த இரண்டு குழந்தைகளை கார் டிரைவரே கற்பழிச்சு கொன்னுட்டான்.
ம்.
கருணாநிதிக்கு தகவல் வந்தோடனையும் என்கவுண்டர் பண்ணுங்கன்ட்டார். அப்ப ஜாபர் சேட்டு ஐஜி இன்டெலிஜென்ஸ், அந்த இளைஞன் காவல் நிலையத்துக்கு கொண்டு வரப்போது கையை காலை கட்டி என்கவுண்டர் செய்யப்பட்டான். ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பம் மார்வாடி குடும்பம், மார்வாடி குடும்பம் டெல்லி வரைக்கும் பாலிடிக்ஸ் பண்ணிருக்கு. ஏன்னா இங்க மீனவர் குடும்பம், ஷாலினி குடும்பம் ராமேஸ்வரத்துல பாவம் ஏழை மீனவர் குடும்பம். அதனால இந்த ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை அதிகாரி, நீங்க அவரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அஜித் குமார் வழக்கு என்ன ஆச்சு? கூலிப்படை கொலைகளே ராமநாதபுரம் மாவட்டத்துல தான் நடக்குது. அந்த அந்த எஸ்பி என்ன பண்ணுவாருன்னா, ஏப்பா உடனே ரிமாண்ட் பண்ணிருங்கப்பா, அடிக்காதீங்கப்பா, இந்த எஸ்பியை வைத்துக் கொண்டு, ராம்நாதபுரம் எஸ்பியை வைத்துக் கொண்டு என்ன செய்யும்?
ம்.
சமூக சிந்தனையோடு பார்க்கக்கூடிய அதிகாரிகளே இல்லை, மாவட்ட ஆட்சியாளரே இல்லை, காவல்துறை அதிகாரிகள், வட இந்திய அதிகாரிகள் தான் இங்க வர்றான்.
ம். ம்.
தமிழ்நாடு வே வேட்டை காடு, விசாரணைக்கு வந்தா பல்ல புடுங்குறான், பல் பல் புடுங்கி பல்பீர் சிங்.
ம்.
இவர்களை வைத்துக் கொண்டு சமூக சிந்தனையோடு எந்த வேலை செய்ய முடியும்?
ம்.
ஆட்சியாளர்களுக்கு அதிகாரத்துக்கு வரணும். இதே ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய குடும்பமோ இல்ல ஆட்சியாளர் குடும்பமோ இருந்தா பதறி அவன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பான்.
ம். ம்.
சாதாரண மீன்பிடி குடு குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண் ஷாலினிக்கு சட்டம், ஜனநாயகம் எப்படி அதை உடைத்து கொண்டு அவன் வெளியே அந்த மிருகம் வெளியே வந்துருவான்.
ம்.
அவனுக்கான ஒரு பெரிய லாபி, பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு லாபி இருக்கு. தூக்கா கிடைக்க போகுது, இல்ல ஆயுள் தண்டனையா கிடைக்க போகுது.
ம்.
நிரூபிக்கக்கூடிய காவல்துறை அதில் கோட்டை விட்டுவிடும். இது குறைந்தபட்ச என்கவுண்டரே பண்ணணும்.
ம்.
நீங்க அரபு நாடுகள் மனிதாபிமானம் இல்லவனா, ஆடு மாடு மேய்ப்பவனா அரபு நாட்டுல என்ன பண்றான்? உடனடியாக சட்டம் நடு ரோட்ல வச்சு அவனை தூக்குல போட்டுருவான்.
ம்.
வாழு வேற வேற. அப்ப அங்க மனிதன் தான் இருக்கான். ஐந்து வேளை தொழுகக்கூடிய நேர்மைக்கு கட்டுப்பட்ட மனிதர்கள் வாழுகிற நாடு தானே. அவன் என்ன பண்றான்? உடனே தூக்குல போட்டாராம். ஏன் இந்த குற்றம் பெருகக்கூடாது? எங்க திரும்பி பாருங்க, பாலியல் வன்புணர்வு, இந்த எதை வேண்டுமானாலும் செய்யலாங்கிற பெண்கள் பாதுகாப்பட்ட எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டார், அவர் அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அண்ணாமலை ஒரு அறிக்கை, இப்படி முடிஞ்சு போச்சே தவிர சமூக சிந்தனையோடு பார்க்கக்கூடிய ஆட்களே இல்லாமல் போய்விட்டார்கள்.
ம்.
அதுதான் ஸ்டாலினுடைய மரணத்திற்கு பின்னால் உள்ள ஒரு சோகம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.